அண்ணாமலை. ஐயோ ஐயோ, அந்த காலத்துல இருந்த பொண்ணு போய் சாணி ஒன்னா குட்டி
இது புள்ள அப்படி நீ ஒன்று மன இப்படியே பிடிச்சிட்டே நீ ஒன்று நான் தூக்கு, நான் வந்து வாங்கிக்கிறேன். அப்புறம் தூக்கி விட்டு வந்து வாங்கிட்டு போகிறேன்.
குப்பை வாரத்துக்குன்னு ஒரு கூடை இருக்கும். இந்த சாணத்தை எல்லாம் ஒன்னா வாரி போட்டு குப்பையெல்லாம் வாரி போட்டு தலையில வச்சுக்கிட்டே போய் குப்பை பழம்னா
இது புடிங்க அப்படி, இது புடிங்க அப்படி அப்படியே அப்படியே அவங்க தூக்கும் போதெல்லாம் பிடிச்சிங்க. எது சட்டை சட்டை பிடிச்சி எடுத்துக்கோ.
குப்பை மலையில போய்
அப்படியே அதை அவங்ககிட்ட இது எடு.
குப்பை கொட்டுற மாதிரி கொட்டிட்டு வேணா வச்சுட்டு கூட என்ன பண்ணுவேன்?
பாருங்க.
நம்மளா நம்மள
பரப்பா நல்லா நான் கொடி வீடுக்கு இந்த பாவம் இந்த நாராயணியா. அந்த அம்மா இப்பயே ஆயுது. ஊரெல்லாம் அண்ணன் கூட இல்லையா, எங்க கூட தானே இருக்குது, வாங்கிட்டு போட்டு
உனக்கெல்லாம் துக்கத்தை அடிக்குதுல இருந்து
அம்மா ஒன்னும் ஆகாது.
நீ ஏன் அப்படி அங்க எடுத்த?
நான் கத்து நல்லா கொடி பீடித்து கண்ணி ஆளும் குடை பின்னி
நாலு அப்படியே வந்துட்டான்.
கத்து நல்லா கொடி பீடித்து நான் கண்ணி ஆளும் குடை பின்னி. பாருங்க அம்மா, இருமா, இல்லைன்னா வேற என்ன கொடுத்தா உங்களுக்கு
ஐயோ ஐயோ, கையப்படி கையப்படி கையை கொஞ்சம் வாட்டிக்கு போடி. நீ தூக்கு, நான் பாத்துக்கிறேன்.
இங்க வாங்க, எல்லாம் ஒரே பக்கம்
நல்லா நாலு வருமா ஊக்கு, முன்னால ஒருத்த ஊக்கு.
நீங்க ரெண்டு பேரும் நேரமா இருக்கிறவங்க அந்த பக்கம். அதான் ஒரே பக்கம் போயிருங்க. ஆமா, அந்தாண்ட வரான், இவன் அந்தாண்ட வரான்.
1 2 3. ஏய் சாயிடா சாயிடா, ஏய் சாயிடி, பத்திரமா பொறுமை போ.
என் மன்னவர் தலை சுமந்து
போன சைடில் புடிங்க புடிங்க, ஆள் வெயிட் ஆளு.
நான் போறேன்.
அவர் தூக்கி கையால் தூக்கி அங்கே ஜாயிண்ட் இருக்குது அங்கே.
ஓகே ஓகே பொறுமா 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 பொறுமா.
அந்த காலத்துல இப்படிதான் தூக்குச்சா, இப்பதான் நான் கூட.
ஏய் ஏய் யார் அவன்? கைவே வாயில மூஞ்சி
வா வா.
ஒரே அடி தான் வந்தேன்.
அதான் வேலை முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு பேசாத ஆட்டம் நடக்கல கம்னு.
விடுங்க விடுங்கம்மா.
நான் வேற வீட்டுக்கு போனேன். அர்ஜுனா பண்ணிக்கிட்டு ரெடியா போயிடும். இங்க சொல்லுங்க.
ஏன் இப்ப தூக்கிட்டு வர நிறுத்த சொன்னீங்க?
Well done. ஓ ஏய் சூப்பரா வச்சான். ஓய் கோச்சாரான். ஐ ஓய்
இந்த மாதிரி பண்றதால தான் இந்த மாதிரி ஊர்ல குறும்பு பாத்துறாங்க.
ஓய் கொட்டை மொத்தம் அப்படிதான் பண்ணுவான்னு சொல்லி.
அப்புறம் அது போல நாடகத்தை வச்சுட்டா அப்புறம் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஏய் ஓய் ஏய் இந்த
பேசாதீங்கப்பா.
தம்பி புடுக்கா
இப்ப ஏன் நிறுத்த சொன்னீங்க, இறக்க சொன்னீங்க?
இடி கொஞ்சம் ஆபத்து கூட.
சரி இருடா.
ஏய் ஒரு ஓட்டம் ஒண்ணு
வீடியோவே எடுத்து
நீ ஓட்டா ஏறி,
அங்க எடுத்துட்டு தான் இருக்குது, நீ பண்ணு.
நீ ஓட்டா தனியா எடுத்து குடி.
வீடியோ வேற போட்டோ வேறடா.
அண்டு அண்டு.
இரு இந்த வீடியோவில் ஒரு போட்டோ எடுக்கலாம். தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஓட்டா ஏறா எனக்கு
இந்த மாதிரி அவ்வளோதான். தெரியுமா தெரியாதா?
உமா ஏடா கூரையில வைக்கிறா, கூரையில வச்சு கூரையில வாரி கொண்டு போய் கொட்டணும்.
எடுத்தாச்சு.
வந்துட்டா ஓடன்
ஓல்டன் இது தெரிஞ்ச நீ எப்ப முன்னேறி இருப்ப.
யாருன்னு கேக்குறான். அதோ பார்த்தாயா ஒற்றை பனைமரம்,
ஆமா பனை மரம் இருக்கு.
அதிலே பணங்கள் இருக்கிறது. நீ பதிவிரதை என்று சொன்னால் என் மேல உண்மையாலும் பாசம் வைப்பது உண்மையாக இருந்தால் அந்த பணங்களை என் உதட்டுக்கு வர வேண்டும்.
இருந்தால் பாருங்க ஐயா,
எட்டாத கனிக்காக மன்னவா என்னிட இச்சை பற்றி கேட்கலாம் என் கண்ணாளா, என்னிட இச்சை பற்றி கேட்கலாம். ஐயா, ஒரு ஆண்மகனாக இருந்தா
என்ன
கண்டிப்பா
பேசாத கதைகள் கம்னு
நீ சொன்ன நேரத்துக்கு ஏந்து அந்த பனைமரத்துல ஏறி அந்த பழங்களை நீ கொடுப்பேன்.
பல பொழுது வீட்டுக்குள்ள முடிக்கலாம் கம்னு.
பணம் பணம் வரும்.
நான் ஒரு பொண்ணு, நான் பனைமரத்துல ஏற முடியுமா?
உனக்கு நான் என்ன முறை வேண்டும்?
எனக்கு நீ புருஷன்.
நல்ல சௌகரியமா கொஞ்சம் கூட அம்மா இது எடுத்து வண்டியில போறேன். நம்ம கிட்ட எங்க போனாலும் எடுத்துக்கலாம்.
இன்னும் ஒரு வேஷம் வரணும், தாய்க்கு வேஷம் வரணும், நாடகம் முடியணும். அதுக்காட்டி என்ன கப்பனை.
நீ எனக்கு என்ன வேண்டும்? உட்கார போறது சத்துவனா போய் பாக்குறோம் பொறுமை பாரு.
சரி போறவங்க சத்தம் போடாத போங்க.
நீ எனக்கு என்ன முறை வேண்டும்?
நான் உனக்கு மனைவி,
மாற்றார் எவ்வளவு இருக்கிறானா?
இங்க யாரும் இல்லை.
ஆதலால் ஆடைகள் எல்லாம் அவுத்து கீழே வைத்து விட்டு பார்த்து ஏறி சிம்பு கும்பு ஏறி பச்சகமா உயரமா ஏறி பணம் பயத்தை எனக்கு பிரிச்சு கொடுத்தினா நீ என் பொண்டாட்டி.
ம்
ஓ
யாரை நொந்து நான் அழுவேன், என்னையே பெற்ற என் தாயை நொந்து இப்போ நான் அழுவேன். என்ன தவமா தவம் இருந்து வரமா வரம் வாங்கி
உண்மை.
என்ன பிள்ளையா பெத்தீங்களம்மா.
நீ அழுவாத என் செல்லம். நான் உன்னை சித்திரியா பண்றேன்,
என்ன செல்வமா வளர்த்து
செக்கு பண்றேன்.
வளர்த்து
அன்னைக்கு உன் மக சீரழிகிறம்மா.
பாவம் பாவம்.
அழுவாத என் செல்லம்.
எனக்கு ஆறுமா ஆறாய் எனக்கு பாவி தீருமா. பழமொழி உண்டுமா? செல்வமா இருக்கிறவங்க எல்லாம் சீரழின்ற பழமொழி உண்டுமா?
ஆமா கண்டிப்பா.
அப்படி உன் மக எனக்கு ஆய்ந்த பருப்பும் தோய்ந்த வெள்ளையும் புனிதமான பால் புத்திருக்குமா?
நெய்
பருப்பு சாதமா கொடுத்து வளர்த்தியம்மா.
ஆமா
உன் பொண்ணு நான் அன்னைக்கு சீரழிஞ்சிட்டம்மா.
பாவம் பாவம்.
அழுவாத என் செல்லம்.
காய்ச்சி கொடுத்து சூனி வச்ச கதை.
அழுவாத அழுவாத.
பனைமரத்திலே இருக்கும்படியான பனங்கனி வேணுமடி நளாயினி.
அது ஒண்ணு போதும்.
ஆகாயம் ஒரு பெண்ணு தானம்மா, இந்த பூமியும் ஒரு பெண்ணு தானம்மா.
ஆமா உண்மை.
நீ உட்காந்துக்கிறிய, நீ ஒரு என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே
ஆமா கண்டிப்பா.
மாறி ஓட்டான்.
அம்மா. நான் பத்தினியும் நானே ஆனால் எனக்கு பக்தாவும் அவரே ஆனா பணங்களி இறங்க வேண்டும் தெய்வமே, என் பக்தா பசி தீர வேண்டும் தெய்வம். நான் பத்தினின்றது உண்மை.
ஆமா
மனசுக்கு மனசாட்சி, மற்றதுக்கெல்லாம் தெய்வம் சாட்சி.
ஆமா. வேற
எங்க அப்பா சக்கரவர்த்தியாருக்கு நான் பொண்ணா பிறந்தது உண்மை. என் புருஷனுக்காக வயசானவரா இருந்தாலும் நான் வாழணுன்றது உண்மை.
நாராயணா.
நான் பத்தினின்றது உண்மையானா பனைமரத்தில் இருக்க முடியாத அந்த பனங்கனி என் மன்னவர் உதட்டுக்கு வர வேண்டும், அவர் பசி தீர வேண்டும்.
ஆஹா வேண்டும். ஆஹா
ஏன் நல்லா சாப்பிடறாம்பா,
பணம் பழம் யாரும் சாப்பிடுவாங்க.
நல்லா சுட்ட பழம் மாட்டுக்குதா,
ஆமா நல்லா பழுத்த பழம் பணம் மரத்த
நாறு மாட்டிக்க போகுது.
ஏன் முருகா கொச்சை சாப்பிடியா?
ஓ அது பாக்குறேன்னு அந்த மூடு வரல,
கொச்சை சாப்பிடியா?
இந்த நினைப்பு வந்தா சொல்றேன்.
ஓத்துக்கு ஊக்கு,
பாவம்.
ஓத்துக்கு ஊக்கு. வலோப்படி வலோப்படி.
எம்மம்மா எம்மம்மா வேலை வாங்குறான்னு
<laughs>
எம்மா வேலை வாங்குறான் பாரு.
இது ஒன்றும் பத்தினி வேண்டாம். சரி,
சந்தேகப்படாத.
விடப்படாத அவளை.
ஆஹா.
வரீங்க. பணங்களை கேட்டேன், பணங்களை கொடுத்தாய், பசி அறியது.
ரைட்.
உன்னை நான் அங்க அவனை பார்க்கிறேன், அவனே பார்த்துக்கிட்டு
இந்த 4 மாதம் ஆட்டாரு தான் உதவும்.
நான் தான் சொன்னேனே, கடவாடம் போட்டு போய் என்ன பார்க்கணும் நீ?
ஆமா ஆமா.
என்கிட்ட தான் இருக்கணும் கண்ணு போடும். எவன் பொண்டாட்டி சோப்பு வச்சுக்கணும், அப்படி பத்திரமா பார்த்துக்கங்க.
ஆமா. கைத கயமா போய் தருது மயமா. ஹாய் வெள்ளாயா.
அண்ணாமலை சொக்கு பண்ணி பார்க்கணும்.
ஓ. பாரு பாரு பாரு.
உதட்டில நாடு மாட்டிக்கிச்சு.
அப்புறம் பாருங்களா.
பணம் வாங்கி தின்னு. உள்ளார உள்ளார
பாவம் பாவம். என்னென்ன வேலை வாங்குறான்
நான் தெரியும், சூரியமா போ. அவன் சூரியமா போ, நான் தெரியும் உன் மேல.
பாரு.
ஏய், நாத்து உன் மேல.
கோட்டான பார்த்தா அந்த பைக்குமா.
நான் செஞ்சு வச்சுக்கிறேன், நீ அப்படி போய் நில்லு.
சொல்லுங்க.
இவளை விடப்படாது, இன்னும் பரிசித்து பார்க்க வேண்டும்.
ஆஹா. ரைட் ரைட்.
சும்மா விடக்கூடாது.
ஆஹா.
என்ன மாதிரி
பாரு.
எனக்கு இப்பவே இங்கவே உம்மா கரும்பு உம்மா முறுக்கு.
கரும்பு முறுக்கு.
என்னிட காசு பணமும் இல்லையே, கடை கொடுப்பார் யாரும் இல்லையே. என் கண்ணாளா என்ன செய்வேன் எனது மன்னா கண்ணாளா. நான் இவ்வளவு செல்வத்துல பிறந்தேனே தவிர என் கல்யாணம் நான் நினைக்கிற மாதிரி நடக்கல.
ஆமா. இல்ல.
ஒரு கல்யாணம்னா ஒரு பொண்ணா போற நிலைக்கு
அண்ணாமலை அண்ணாமலை, உன் பொண்டாட்டிக்கு நன்றி மோலே.
தாய் தகப்பன், நம்ம சொந்த பந்தம், அண்ணன் தம்பி
உண்மைதான்மா.
எவனும் ஒன்றும் ஆட்ட முடியாது என்ன.
எல்லாரும் ஆளுக்கு 100 200 ஆளுக்கு 1000 500 வச்சு கொடுப்பாங்க.
பாண்டியனுக்கு அடுத்தாள்.
கண்டிப்பா.
அதை எடுத்துட்டு வந்து அதை ஒரு பெருக்கி அதை ஒரு விருத்திப்புக்கு ஆக்குவாங்க.
ஆமா ஆமா.
நான் யாரு காலையும் வீயல, யாரு எனக்கு இந்த 100 ரூபா வச்சு கொடுக்கல,
இல்ல இல்ல.
ஐயோ ஐயோ,
நான் வாங்கிட்டு வரலையா.
ஏன் மேல பாசம் வச்சுக்கிறியோம், நச்சமான வச்சுக்கிறியோம்.
ஏன் இப்படி சொல்றீங்க? ஆமா உண்மையாதான்.
கணவன் இந்த நிலைமையில் இருக்கிற பொழுது கழுத்தில் எதற்கு இவ்வளவு நகை?
பொழுது நகை
இதையெல்லாம் கழட்டி எவ்வளவு இடத்துல விற்று உம்மா கரும்பு உம்மா முறுக்கு.
வித்து
ஏன்னா கரும்பு முறுக்கு வாங்க முடியும்.
கரும்பு யாருக்கிட்டையாவது காட்டுல கூட வாங்கிட்டு வந்தாங்க.
பன்னிக்கறி பன்னிக்கறி ஒரு கூலி வரும்.
ஏ, பனிக்கரும்பு
அது கருப்பா பன்னி
பனிக்கரும்பு.
பனிக்கரும்பு பவுனு வந்தாலும் வாங்கிடலாம்.
கரும்பு ஒரு கூலி வரும்.
சரி
முறுக்கு கரும்பு வாங்க முடியாது.
ஆமா.
கிடைக்காத பொருள்.
நகை எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம்.
நகை சும்மா 1 ரூபா தான் விற்குது ஒரு பவுனு.
இதை பூரா விச்சுப்சி இப்பவே முறுக்கி கரும்பு சீக்கிரம் கொண்டோம்.
ஆமா ஆமாமா, முறுக்கு.
சரி, இங்க பாருங்க, இங்க விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு, ஆல விருட்சம் இருக்கு, இங்க உட்காருங்க.
அப்படி இருந்தாலே பதிவிரதை இல்லையே சோரத்தனம் சென்றவள். பத்திரமா சீக்கிரமா
நான் கை
ரைட், ஓகே ஐயா, போடு போடு.
பத்திரமா சீக்கிரமா.
அதாவது பொம்பளைங்க தான் சொல்லுவாங்க,
ஆமா.
நான் அவளை செக்கு பண்ணி பார்க்கலாம்.
உயிர் இருந்தா உப்பு மாறி ஆகிலும் ஜீவனம் பண்ணலாம்.
ஊர்ல 4 பேர் ஆம்பளை வச்சுக்கிறாங்க.
ஐயோ
மட்டும் இருந்தா என்ன மாதிரி தாய் வீட்டுல போட்டுட்டு வந்ததெல்லாம் கேட்க கேட்க புருஷன்கிட்ட கைட்டி கொடுத்துட்டு
மஞ்சு பக்கு பக்குன்னு இருக்குதா முருகா.
உண்மைதான்.
சீலா குடிக்க கூட வழி இல்லாதவங்க எல்லாம் இருக்காங்க. அதிலே இந்த நளாயினி நான் ஒருத்தி.
ஆமா.
நான் இனிமேல் அழகா இருந்து என்ன பண்ண போறேன்?
போனால் போகட்டும், போனா போகட்டும்.
என் அழகெல்லாம் எப்படி போச்சு?
நீ ஐவாரியான்னு சொல்லும். நான் ஒண்ணு என்ன பண்ணுறேன்?
என் பொண்ணு யாரு கேட்ட
அம்மா முறுக்கு கரும்பு அறுபதா
பொட்டியில கொடுத்தாங்க.
ஆம்பளை வேணும்னா முறுக்கு கரும்பு கொண்டாந்து குடி.
தானு
பூமகள் பொட்டு வேண்டே,
பொண்ணு வேண்டாம்,
எனக்கு கண்ணியும் படிகள் வேண்டே, எனக்கு கஸ்தூரி மஞ்சள் வேண்டே,
கல்லூரிய மஞ்சள் வேண்டாம்,
எனக்கு தன்னொரு படிகள் வேண்டே,
வேண்டாம்,
தகுந்த ஆபரணம் வேண்டே. என்னையும் படைத்த தெய்வம் இப்படி செய்ததம்மா. எனக்கு பொட்டி அதற்கு, எனக்கு பூ எதற்கு,
பூரா கழிச்சு
என் புருஷன் என்னை கேட்ட போது
ஆம்பளை தானே முக்கியம். கழிச்சு போனா புரிஞ்சு
பாவி எனக்கு எல்லாமே எதற்கு,
புருஷன் என்னை கேட்ட போது
எல்லாம் எதற்கு? என் புருஷன் என்னை கேட்ட போது எனக்கு எல்லாம் எதற்கு?
சரவணா
எனக்கு ஆரம் எதற்கு? ஆபரணம் எதற்கு?
ஆம்பளை
அந்த யாழன் என்னை கேட்ட போது
என் ஜாமனி எப்படியோட
எனக்கு எல்லாம் எதற்கு? எனக்கு வளையல் எதற்கு?
நம்ம பொம்பளைங்க
உண்மைதாம்மா.
பிறக்கும் போதே போட்டு பூ வளைய மஞ்சள் நமக்கு சொந்தம்.
ஆமா
இதை கட்டி கொடுத்தாங்கன்னா
ஆமா
சரி படிக்கிறானா?
மணவரையில நம்மள ஜோர்தனை பண்ணி பொண்ணா போய் உட்கார்றமே, அவங்க பக்கத்துல உட்காரும் போது அந்த பொட்டுக்கும் பூவுக்கும் சொந்தக்காரன் யாருன்னா தான் புருஷன்.
நச்சரி கட்டணும். உண்மை. பாவம் பாவம். உண்மைதாம்மா. கரெக்ட்.
அதனாலதான் தான் புருஷன் செத்தா பொட்டை எடுத்து பூவை எடுத்து அவ தாலி எடுத்து கம்மஞ்சாதி ஆக்குறாங்க.
ஆஹா, உண்மை இது.
ஆனா எனக்கு உயிரோடே இந்த நிலைமை வரும்னு நினைக்கல. நானு என் பொட்டு பூவுக்கு ஆபத்து வரும்னு.
உன் தலையெழுத்து. ஐயோ
என் பொண்ணு திருவாளைய என் மன்னவர் இருக்கும் போது என் பொண்ணு திருவாளைய என் மன்னவர் இருக்கும் போது இன்னைக்கு பொடுதாதுன்னா எனக்கு போகுதையோ இந்த பூவையா என் தங்க திருவாளைய கருமாரி இருக்கும் போது இன்னைக்கு தவிடு போடி ஆகலாமா?
பாவம் பாவம் பாவம்.
எல்லா பொருளையும் கைக்கிட்டேன்.
ஆமா
இந்த காசி நாட்டிலே வித்துட்டு அவருக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்க போறேன்.
ஆமா, கேட்ட பொருளை வாங்கி கொடுக்கணும்.
ஐயா காசி நகரில் உள்ள மாசில்லா பெரியோரே அம்மா எல்மார்களா
இந்த காசி
இந்த கண்ணி நளாயினியால் மெல்லியால் விலை கூறி ஐயா
அம்மா
உனக்கு வருது கரும்பொருள் உனக்கு வருது.
என் புருஷனுக்காக என் நகையெல்லாம் விலை கூறி வரேன்.
நச்சரு. ஆஹா,
யாராவது இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணம் கொடுங்க.
ஏமா நகை வைக்கிறது நீதானா?
ஆமா
பாவம்
ஏமா இந்த நகையை நான் வாங்கிட்டுமா?
ஐயா,
வாங்கு.
ஆ
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கூட என் கல்யாணத்துக்கு வாங்கினது
ஆமா ஆமா.
ஆ
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கூட நீங்க
அட பழைய நகை அரக்கு நிறைய கலந்துருக்கும்.
இந்த ஆசாரிங்க வந்திருக்காரு.
நான் செக் பண்ணி எடுத்து வந்துடுறேன்.
பாப்பா செக் பண்ணிட்டு வந்துடுறியா?
நீ இங்கே இரு, நான் போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ரைட் விடு.
ஐயோ கழுவு கடவுளே.
ஏமா நகை பூரா திருடு கொடுத்துமா?
என்னப்பா சொல்ற?
இந்த ஆசாரி அவன் தான் ஒன்னா திருட்டு பையன் நடக்குதுமா.
அவன் திருட்டு போய். என் மன்னவர் என்னை கேட்டா என்ன பதில் உரைப்பேன்? எனக்கு மாலா பழி செய்தாரே.
திருட்டு பசங்க
முறுக்கு வருடி, கரும்பு வருடி, முறுக்கு வருடி,
கெட்ட குடிதான் கெடும், பட்ட காலில் தான் படும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆச்சடும் அந்த காலத்துல பாவம்.
என் பங்கிலையும் பழி வாங்கிட்டாங்க.
அதேதான்
அவர்கிட்ட நான் என்ன போய் சொல்ல போறேன் சுவாமி?
ஆண்டவன் தான்
முடுக்கே கடும்பே முடுக்கே கடும்பு
இங்க பாருங்க, அந்த கள்ளர் குறவர் பூந்து
தெய்வமே.
அண்ணா கொள்ளை அடித்தார் ஐயா.
போச்சு.
இந்த கண்ணினாலா எனியா கந்தவிக்கலானே.
போச்சு போச்சு.
காசி நாட்டிலே விலை கூறி வந்த போது ஆசாரிகிட்ட கொண்டு போய் காட்டிட்டு வரணுங்க.
நச்சரி கேட்ட உண்மைதாங்க.
திருட இருக்கலாம், எல்லாத்தையும் பிடிக்கிட்டு.
கரும்பு போச்சு, முறுக்கு போச்சு,
ஏன் குட்டம் முடிச்சவன நகை போச்சுடா,
ஆமா,
கடும்பு போச்சு, முடுக்கு போச்சு,
நகை போச்சு.
முடுக்கு போச்சான் முடுக்கு
கடும்பு போச்சு, முடுக்கு போச்சு.
ஏ குட்டம் முடிச்ச பையன்
பாருண்டா.
என்ன போச்சு?
நகை போச்சு,
கரும்பு போச்சு, நகை போச்சு, முறுக்கு போச்சு,
பாவம்
கரும்பு போச்சு.
எல்லாம் போச்சான்.
பாவம் பாவம்.
வெறும் கை தண்ணிக்கிறாடி.
ஆமா,
ஆமா,
ஐயா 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 ஐயா, ஆளை பார்க்கும் போதே எனக்கு தெரியும்.
ஆ
இதுக்கிட்ட கழட்டி கிட்டு போனா போ சந்தேகமாக அடி கள்ள புருஷனிடம் உள்ள நகையை எல்லாம் கொடுத்து வந்தார்.
அதேதான் அதேதான்.
ஓட்டம் ஓட்டம். இன்னும் வாச்சாரி கூட்டாங்க.
போதும்டாப்பா.
உள்ள இவனை பிடிச்சி கட்டி போடு.
ஒய்யாவில பாத்தீங்க. அரும்பு முறுக்கு போச்சு. ஐயோ,
ஏய் உன் போட்டாட்டா இருந்தா வீட்டுல போட்டாடு, இங்க நடு ரோட்ல போட்டு
நாமாட்டுக்கும் ஒரு நாள் வச்சுட்டு நான் முறுக்கு
பின்னாடி வந்து தடியா நீ பேச வேணும்.
முறுக்கு போச்சு, கரும்பு போச்சு. அம்மா ஆச்சாங்க, அம்மா ஆச்சாங்க, நீ அவங்கிட்ட கூட்டிட்டு என்ன பண்ணு?
ஐயோ ஐயோ
நல்ல வயிறு.
ஆளு நல்ல மாசமா நல்ல மாசம்.
ஐயோ, அடிக்கலையா?
எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு. போல பையன் ஆட்டம் சந்தேகம்
யோ குதிங்க எல்லாரும் வாட்சி போடாத பாவம்.
நான் ஆட்டாருக்கு சத்த பார்த்தடி செங்கல் அடிக்கணும் அடிக்கலையா?
போல.
தேவையா பையா?
ஆம்பளை வேணும், ஆம்பளை வேணுமா வேணாமா? ஆம்பளை வேணும். உண்மை
ஆமாடா.
வாயா வாயா
உரா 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 பண்ணிக்கலாம்.
இன்னும் 4 மாசம் ஆட்டோ
யாரா போட்டு போட்டு அடிக்கிற?
போது.
அது என்னம்மா?
ஆளா போல.
ஆஹா,
ஏன் உன் பொண்டாட்டி வரலா?
ஐயோ, நகையெல்லாம் கரட்டி.
சரிங்க இருங்க. இந்த காசி நாட்டிலே பிச்சை எடுத்தாலும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம்
அது நியாயம், அது நியாயம்.
ஐயோ, கரும்பு முறுக்கு சோறு. நான் போய் காசி நாட்டுல போய் ஆசிரம் இருத்தி உன் ஆசையை நான் தீர்க்கிறேன் மன்னா, இங்க பச்சனமா இரி அப்படிங்கிறான்.
அதேதான். ரைட். இது பட்டினி தெய்வம் சொல்ற வார்த்தை.
என்னங்க உட்கார வச்சுட்டு நீ அங்க போய் அவனை நொட்டிட்டீங்க, நான் என்ன பண்ணிச்சு?
பாருடா, இவனை இவன் சேர்ப்பால் தான் அடிக்கணும்.
எனக்கு கஞ்சாவை கிளம்பிடி
பாருடா.
நீங்க நினைக்கிற மாதிரி சத்தியமா உங்களுக்கு
சத்தியமணி குடி பத்திரமா இப்ப இருக்கிற மாதிரி மனச்சோரம் இல்லாமல் சிரித்த முகத்தனே சென்று நம்ப முடியாது.
வேற ஊரெல்லாம் கூட நம்பலாம், அந்த ஊர் நம்ப முடியாது.
40 வருஷமா வராங்க, நாமளா கண்டோம். சத்தியமணி என் நேரம் பாட்டிருக்குன்னு சத்தியம்.
உங்களே தான்.
அவனும் என்ன பாக்குற என்ன பாரி
மன்மதன் குஞ்சுடா நீ.
நீ உட்காந்துட்டுமா? ஒரு மணி உட்காந்துமா? சத்தி நீ பட்டு படிக்கணும் வா.
பெண்ணாக நான் பிறந்த விதியோ அந்த பெருமை தேவன் எழுதி வைத்த எனக்கு இது சதியோ.
பெண்ணாக நான் பிறந்த விதியோ பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியோ.
ஒரு பொண்ணா பிறக்கணும்னா ஒரு கோடி பாவம் செய்தவன் பொண்ணா பிறப்பாளாம்.
ஆமா, கண்டிப்பா.
2 கோடி பாவத்தை செய்தவள் தான் என் மாதிரி கணவங்கிட்ட புருஷங்கிட்ட இம்சை அடைவாளாம்.
ஆமா, புராணத்துல எழுதி இருக்கு.
3 கோடி பாவத்தை செய்தவள் தான் டேய் பிள்ளை பெறாத மலடி என்று பெயர் எடுப்பாளாம்.
கண்டிப்பா.
4 கோடி பாவத்தை செய்தவள் தான் வயதுக்கு வராத மோடின்னு பேர் எடுப்பாளாம்.
ஆமா, மோடி
நான் அப்படி எத்தனை கோடி பாவம் செய்து நான் பொண்ணா பிறந்தம்மா. கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே.
அம்மா நானே
நடு கடலில் கவிழ்ந்த படகை போல ஆனே, நடு கடலில் கவிழ்ந்த படகை போல ஆனே.
கண்ணாக கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே. கடலில் கவர்ந்த படகு போல
மாலாத துயரம் அடி எனக்கு, மண்ணில் மாண்டாலுமே தீராதம்மா என் வழக்கு, மண்ணில் மாண்டாலுமே தீராதம்மா என் வழக்கு.
மாலாத துயரமடி எனக்கு,
மாண்டாலுமே தீராது என் வழக்கு.
என் வழக்கு மண்ணில் மாலாலுமே தீராது என் வழக்கு.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, என்றும் நீ தந்த பிச்சையிலே பிறந்தேன்.
பிச்சையிலே பிறந்தேனம்மா.
கமலம் பேதலித்தால் பிள்ளை மனமுடன் சலித்தார். அன்றொரு தாய் வயத்தில் இனி பிறவே. நளாயினியானது
நீ சக்க தூக்கிட்டு போனாலும் ஒரு பைசா விழாது.
நளாயினியானது காசி நாட்டிலே தம் புருஷனுக்காக பிச்சை எடுக்க வருகிறது. அந்த நேரத்திலே இந்த அதாவது விஜதாபுரி பட்டணத்திலே இருக்கும்படியான குப்புதாசி மகளாயிருக்கும்படியான கங்காதாசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று கங்காதாசி தற்பாராகிறது. அதனால் சங்கதி
கங்கா தாசி தற்பார்.